ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாதிக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இரைப்பை, ஈரல் இது எல்லாத்தையுமே வந்து நல்ல உறுதி வாய்ந்ததாக மாற்றுங்க. அதோடு நடுக்கம், பக்கவாதம் இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணும், குணமாக்குங்க. உடம்புல செரிமானத்தை அதிகரித்து உடம்பை வந்து சுறுசுறுப்பாக இருக்க வைக்கிறதுக்கு இந்த ஜாதிக்காய் ரொம்பவே வந்து நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. இது இயற்கையான முறையில் ஆண்மை பெருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான மூலிகைங்க இந்த ஜாதிக்காய். நூறு வயகராவுக்கு சமமானது இந்த ஜாதிக்காய். விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தும், விரைப்புத்தன்மை ஏற்படுத்துகின்ற வீரியத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஜாதிக்காங்க. மலட்டுத்தன்மை போக்குற சக்தியும் இந்த மூலிகைக்கு இருக்குது. விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது இந்த ஜாதிக்காங்க. தாம்பத்திய உறவுல வந்து ஆர்வத்தை கொடுத்து தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு சிரம் சிறந்த ஒரு அருமையான ஒன்று அப்படின்னா இந்த ஜாதிக்காய் சொல்லலாங்க. இது உடம்புல ஒரு விதமான போதையே வந்து ஏற்படுத்தும். ஆண்களுக்கு தேவையான ஹார்மோன்களை சுரக்க வச்சு பாலுணர்வை வந்து தூண்டக்கூடியது இந்த ஜாதிக்காங்க. இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஜாதிக்காயாகவும் கிடைக்கும், ஜாதிக்காய் பொடியாகவும் கிடைக்குங்க. நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இது ஜாதிக்காயாக வாங்கினீங்கன்னா நெய் விட்டு வறுத்து நீங்கள் வந்து பொடியாக்கி வச்சுக்கிடணுங்க. இதை வந்து ரொம்ப பயன்படுத்தக்கூடாது, அதிகமான அளவில் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு கால் கால் ஸ்பூன் அளவு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஒரு டம்ளர் பசும்பாலில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து இந்த ஜாதிக்காய் பொடியை போட்டு நல்லா ஆற்றி அதோட டேஸ்ட்டுக்காக வேண்டி நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் வந்து இதை குடிக்கலாம். எப்போ குடிக்கலாம் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து குடிக்கணுங்க. அந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நரம்பு தளர்ச்சி போக்கி ஆண்மை வந்து அதிகரிக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து பெருக்கும். விந்தணுக்கள் நீர்த்து போகாது. அது விந்து வந்து கெட்டியான தன்மைகளும் இருக்குங்க. தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு பசும்பாலில் இந்த ஜாதிக்காய் பொடியை கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஜாதிக்காய் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. நீங்கள் வாங்கியும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஜாதிக்காய் பொடினே கிடைக்கும், அப்படியும் வாங்கி பயன்படுத்தலாங்க. காயாக வாங்கினீங்கன்னா நெய் விட்டு வறுத்து பொடியாக்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா பொடியாக வாங்கி வாங்கி கூட பயன்படுத்தலாம். ஒரு டம்ளர் பசும்பாலில் நல்லா கொதிக்க வச்ச பாலில் கால் ஸ்பூன் அளவு ஜாதிக்காய் பொடி போட்டு நாங்கள் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா ஆண்மை சம்மந்தமான பிரச்சனை போக்குறதுக்கு ரொம்பவே நல்லது. ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.